உலகின் கடைசி ஃபைனல் பாஸ் ஜெயிக்க ஒரு சீக்ரெட் கோடு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அந்த ஃபைனல் பாஸ் தான் தஜ்ஜால். அவனோட வருகையின் போது மிக உறுதியான இறை நம்பிக்கையாளர்கள் கூட நிலை தடுமாறிப் போவார்கள். இதுதான் மனித இனம் சந்திக்கப் போகும் மிகப்பெரிய, மிக கடினமான சோதனை. ஆனா இந்த பயங்கரமான சோதனையிலிருந்து உங்களை காப்பாற்ற ஒரு ஊடுருவ முடியாத கவசம் குரானிலேயே இருக்குன்னு சொன்னா, ஒரே ஒரு சூரா உங்களை தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாக்கும்னா அதோட ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா? இன்னைக்கு நாம சூரா அல் கஹ்ஃப் அந்த சீக்ரெட் கோட் அன்லாக் பண்ண போறோம். இந்த வீடியோவோட இறுதியில அல்லாஹ்வின் பாதுகாப்பை எப்படி பெறுவதுன்னு உங்களுக்கு துல்லியமா தெரியும். இதை நீங்க மிஸ் பண்ணவே முடியாது. இது வெறும் வார்த்தைகள் இல்லை. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கொடுத்த வாக்குறுதி. அவங்க நமக்கு நம்ப முடியாத சில லைஃப் ஹேக்குகளை கொடுத்திருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை சுரஹ் அல் கஹ்ஃப் ஓதுங்க. அடுத்த வெள்ளி வரைக்கும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு ஒளி கிடைக்கும். யோசிச்சு பாருங்க, ஒரு வாரம் முழுக்க ஒரு டிவைன் லைட் உங்களை சுத்தி இருந்தா எப்படி இருக்கும்? அது தப்பான வழியில போகாம உங்களை பாதுகாக்கும், உங்க மனசுல அமைதியைக் கொடுக்கும். அல் கஹ்ஃப் முதல் 10 வசனங்களை மனப்பாடம் செஞ்சா நீங்க தஜ்ஜாலோட சோதனையிலிருந்து 100% பாதுகாப்பு பெறுவீங்க. இது சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது ஒரு கேமோட ஃபைனல் லெவல்ல கிடைக்கிற அல்டிமேட் ஷீல்டு மாதிரி. இன்னும் கேளுங்க. ஒரு நபித்தோழர் இதை ஓதிட்டு இருந்தப்ப சகீனாங்கிற அமைதி ஒரு மேகக்கூட்டமா அவர் மேல இறங்குச்சு. உங்க வீட்டுல அல்லாஹ்வின் அருள், பரக்கத், அமைதி நிரம்பணுமா? அங்கே சுரஹ் அல் கஹ்ஃப் சத்தம் ஒலிக்கணும், அவ்ளோதான். சரி, ஏன் இந்த சூறாவுக்கு இவ்வளவு பவர்? இதுக்குள்ள 4 மாபெரும் சோதனைகளை எப்படி ஜெயிக்கணுங்கிற ப்ளூ பிரிண்ட் இருக்கு. இது வெறும் கதைகள் இல்லை. இது ஒரு ட்ரைனிங் சிமுலேஷன். சில இளைஞர்கள் அவங்களோட நம்பிக்கையை ஒரு கொடுங்கோல் மன்னனிடமிருந்து காப்பாத்திக்க ஒரு குகைக்குள்ள ஒளிஞ்சாங்க. அவங்க தியாகத்துக்கு பரிசா அல்லாஹ் அவங்களை 309 வருஷம் தூங்க வச்சு எழுப்பினான். நாம எந்தச் சூழ்நிலையிலும் நம்ம ஈமானை விட்டுக் கொடுக்க கூடாதுங்கிறது தான் இதோட பாடம். ஒருத்தனுக்கு அல்லாஹ் 2 பிரம்மாண்டமான தோட்டங்களை கொடுத்தான். ஆனா அவனுக்கு கர்வம் தலைக்கேறி நன்றி மறந்து மறுமையை மறுத்தான். கடைசியில அவனோட மொத்த சொத்தும் அழிஞ்சு போச்சு. செல்வம் வரும்போது எப்படி இருக்கக்கூடாதுன்னு இது நமக்கு கத்துக் கொடுக்குது. தன்னை விட அறிவாளி ஒருவர் இருக்காருன்னு தெரிஞ்சதும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அவர்கிட்ட ஞானம் கத்துக்கப் போனாங்க.